ஓம் ஸ்ரீ சாய்நாதாய நமக. நம் வாழ்வில் இன்பங்கள், துன்பங்கள், சவால்கள் என பல தடைகள் வரலாம். நாம் மனதளவில் தளர்ந்து போகலாம். ஆனால் அந்த தருணத்தில் கூட பாபா நம்மை விட்டு அகல்வதில்லை. அவர் நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு கரம். நாம் தடுக்கி விழுந்தால் அந்த கரம் நம்மை பிடித்து தூக்கி விடுகிறது. நாம் இருளில் திகைத்து நிற்கும்போது அவர் நம் இதயத்தில் ஒரு நம்பிக்கை ஒளியை பற்ற வைக்கிறார். பாபா தன் பக்தர்களின் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு மூச்சிலும் உடனிருக்கிறார். நம் கவலைகள், துயரங்கள் அனைத்தையும் அவர் பாதங்களில் அர்ப்பணித்துவிட்டு நாம் நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். ஏனெனில் சாய்பாபா ஒருபோதும் தன் பக்தர்களை கைவிடுவதில்லை. அதற்கு சான்றாக இன்று ஒரு கதையை கேட்கப் போகிறோம். கதை ஆரம்பமாகிறது. சந்திரபுரம் என்ற ஊரில் தேவி என்ற பெண் வாழ்ந்து வந்தாள். அவள் வீட்டின் அருகாமையில் உள்ள குடியிருப்புகளில் பணி செய்து தன் குடும்பத்தை காத்து வந்தாள். அவளது கணவன் கட்டிட வேலை செய்யும் கொத்தனாராக வெளியூரில் தங்கி பணிபுரிந்து வந்தான். தேவியின் வாழ்வில் சாய் நிகழ்த்திய ஒரு அற்புத நிகழ்வை இங்கு காண்போம். செவி கொடுங்கள். இன்னும் 5 நாட்களே இருந்தது விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவதற்கு. வீதி எங்கிலும் சிறியதும் பெரியதுமாக மிக நேர்த்தியுடன் வடிவமைக்கப்பட்ட விநாயகர் சிலைகளின் வியாபாரம் களை கட்டியிருந்தது. அன்றைய தினத்தில்தான் தேவியின் மகனான சாய் பிரபுவின் பிறந்த நாள் ஆகும். ஆம், சாய் பிரபுவிற்கு இது 8வது அகவை. தன் ஒரே மகனின் பிறந்த நாளுக்கு அவன் ஆசையாக கேட்ட சைக்கிளை எப்படியாவது வாங்கி கொடுத்துவிட வேண்டும் என்று தேவி தீர்மானித்திருந்தாள். மறுநாள் அக்கா என்று அழைத்தபடியே தான் வேலை செய்யும் சுதாவின் வீட்டினுள் நுழைந்தாள் தேவி. சுதாவும் அவளது கணவன் சுந்தரும் ஒரே வங்கியில் பணியாற்றுபவர்கள். அவர்களின் ஒரே மகனான சரண் அவ்வூரிலேயே பிரபலமான பள்ளி ஒன்றில் 2ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தான். வா தேவி, எங்களுக்கு நேரமாச்சு. இன்னைக்கு சீக்கிரமாவே நாங்க பேங்க்குக்கு போகணும். ஏன்னா புது மேனேஜர் வராரு. நீ சரணுக்கு டிபன் செய்து கொடுத்துட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு போ. அவனுக்கு வேன் வந்துடும். அப்புறம் சுந்தர் அம்மாவையும் அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு கவனிச்சுட்டு போ. நீ பார்த்துக்கோ, உனக்கு சொல்லணுமா என்ன என்று பரபரப்பாக தன் கட்டளைகளை அடுக்கிக் கொண்டே சென்றாள் சுதா.
அக்கா, உங்ககிட்ட ஒரு 5 நிமிஷம் பேசணும், கோபிச்சுக்காதீங்க. வர விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு என் மகனுக்கு பிறந்த நாள். அவங்க அப்பா அனுப்பின பணம் அவங்க அம்மா ஆஸ்பத்திரி செலவுக்கே சரியா போச்சு. அதனால் அடுத்த மாத சம்பள பணத்தை கொஞ்சம் முன்னாடியே கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் என்று மூச்சு விடாமல் பேசி முடித்தாள் தேவி. சரி சரி, அப்புறம் பார்க்கலாம், இப்ப பேச நேரமில்லை எனக்கு என்று கூறிக்கொண்டே அங்கிருந்து நகர்ந்தாள் சுதா. அவள் சுதாவின் வீட்டில் 8 வருடங்களுக்கு மேலாக வேலை செய்து வந்தாள். சுதாவை தன் சொந்த சகோதரியாகவே பார்த்தாள். சரண் பிறந்ததிலிருந்து அவனை கண்ணும் கருத்துமாக பார்த்து கொள்வதும் தேவிதான். சரணுக்கும் தேவி மீது தனி பிரியம் உண்டு. தேவியத்த என்று அன்புடன் அழைத்து அவளை கட்டிக்கொள்வான். தேவி, என்ன பண்ற நீ என்று சுந்தரின் தாய் சாந்தாம்மாள் அழைக்கும் குரல் கேட்க, அம்மா இதோ வரேம்மா, சரணுக்கு வேன் வர இன்னும் 15 நிமிஷம்தான் இருக்கு, கோவிச்சுக்காதீங்க என்று சமையல் அறையிலிருந்து குரல் கொடுத்தவாறே தன் அன்றாட பணிகளை செய்து முடித்தாள் தேவி. மடமடவென்று 2 தோசைகளை சுட்டு சரணுக்கு ஊட்டி அவனை பள்ளிக்கு அனுப்பினாள் தேவி. பிறகு சாந்தாம்மாளையும் கவனித்துவிட்டு தான் வேலை செய்யும் மற்ற வீடுகளுக்கு புறப்பட்டாள் அவள். தேவியின் வீட்டிற்கு அருகாமையில் ஒரு அரசு மரத்து பிள்ளையார் கோவில் இருந்தது. அவர் அருகினில் சிறிய குடிலுடன் கூடிய சாய்பாபாவின் கோவிலும் இருந்தது. சுமார் 40 வருடங்களுக்கு முன்பு தேவியின் தந்தை அக்கோவிலை கட்டி அதனை சிறப்புடன் பராமரித்தும் வந்தார். அவ்வழியாக செல்வோரின் மிக உன்னதமான தெய்வமாக சாய் கருதப்பட்டார். 7 வருடங்களுக்கு முன்பு அவர் இறந்துவிடவே அக்கோவிலை கடமையுணர்ச்சியுடனும் தெய்வ சிந்தனையுடனும் பராமரித்து வந்தாள் தேவி. எப்பேற்பட்ட கஷ்டம் தனக்கு வந்த போதிலும் சாயை கவனிக்க தவறவில்லை அவள். தன் எல்லா கவலைகளையும் அவரிடம்தான் கொட்டி தீர்ப்பாள் தேவி. சாயப்பா என்று அன்புடன் அழைத்து அவரை தன் தந்தையாகவே பாவித்தாள். அப்பா, என் மகன் என்னிடம் எதையுமே இதுவரை ஆசையாக கேட்டதில்லை. அவன் முதன் முதலாக என்னிடம் கேட்டது சைக்கிளை தான். அதை வாங்கி கொடுக்கும் சக்தியை எனக்கு கொடு என்று கூறியவாறே கண் கலங்கினாள் தேவி. நாட்கள் நெருங்கின. விடிந்தால் சாய் பிரபுவின் பிறந்த நாள். இன்று எப்படியாவது கேட்டுவிட வேண்டுமென்று நேரமாகவே சுதாவின் வீட்டிற்கு பணி செய்ய வந்துவிட்டாள் தேவி. என்ன அதிசயம், இன்னைக்கு சீக்கிரமாவே வந்துட்டியே. நல்லதுதான், எங்களுக்கு இன்னைக்கு பேங்க்ல ஆடிட்டிங், ரொம்ப தலைவலியா இருக்கு. வீட்டை பார்த்துக்கோ. சரணையும் சுந்தர் அம்மாவையும் நாங்க வர வர நீதான் பார்த்துக்கணும் என்று கூறிவிட்டு நகர்ந்தாள் சுதா.
அக்கா, நாளைக்கு என் மகனுக்கு பிறந்த நாள், முன்பணம் கேட்டிருந்தேனே என்று மெதுவாக ஆரம்பித்தாள் தேவி. நான் தான் எங்களுக்கு நேரமாச்சுன்னு சொன்னேனே, இதெல்லாம் சாயங்காலம் பார்க்கலாம் என்று சொல்லியவாறே கிளம்பி சென்று விட்டாள் சுதா. இந்த பதிலை சற்றும் எதிர்பாராத தேவி மனக்கலக்கத்துடன் தன் அன்றாட பணிகளை செய்ய ஆரம்பித்தாள். அக்கா சாயந்தரம் வந்து பணம் எப்படியும் கொடுப்பாங்க, பணத்தை வாங்கிட்டு போய் சாய்க்கு தேவையானதையெல்லாம் வாங்கி கொடுத்து விடலாம் என்று தனக்குத்தானே சமாதானம் சொல்லிக்கொண்டு வேலையை தொடர்ந்தாள் தேவி. வழக்கம் போல சரணுக்கு காலை உணவு ஊட்டிவிட்டு மதிய உணவும் கட்டி கொடுத்து பள்ளிக்கு கிளப்பினாள். சாந்தாமா, உங்க பேரனை சாப்பிட வச்சு சாப்பாடு கட்டி கொடுத்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சாச்சு. உங்களுக்கு டிபன் மற்றும் மதிய சாப்பாடு எடுத்து டீப்பாய் மேலே வச்சிருக்கேன். நான் சாயந்தரம் சீக்கிரம் வரேம்மா என்று கூறியபடி விடைபெற்றாள் தேவி. மாலையும் வந்தது. சாய் பிரபு பள்ளி விட்டு வீட்டிற்கு வந்ததும், அம்மா எனக்கு துணி எடுக்க போலாம்னு சொன்னியே, அப்படியே சைக்கிளும் வாங்கி தரதா சொல்லியிருந்தியே, கிளம்பலாமா என்று மகிழ்ச்சியுடன் கேட்டான். கண்ணே, கொஞ்ச நேரம் பொறுடா, சுதா அத்தை வந்ததும் பணத்தை வாங்கிட்டு நான் வந்துடுறேன், அதுக்கப்புறம் போகலாம் சரியா என்று மகனை சமாதானப்படுத்திவிட்டு சுதா வீடு நோக்கி நடந்தாள் தேவி. தன் அன்றாட பணிகளை முடித்துவிட்டு சுதாவின் வரவை நோக்கி காத்திருந்தாள் தேவி. மணி 7 கடந்திருந்தது. சுதாவும் சுந்தரும் இன்னும் வீடு திரும்பாதது தேவிக்கு சற்று மனக்கலக்கத்தை கொடுத்தது. ஏமா இன்னும் அவங்க வரல என்று சாந்தம்மாளிடம் வினவினாள் தேவி. அவள் கேட்ட நேரம் அலைபேசி ஒலித்தது. விரைந்து சென்று எடுத்தாள். யாரு, தேவியா பேசுறது? நாங்க வர எப்படியும் 9 இல்ல 10 ஆயிடும். இன்னைக்கு வேலை அதிகம் இங்க. எங்களுக்கு சாப்பிட எதையும் செய்ய வேண்டாம். சரணுக்கும் சுந்தர் அம்மாவுக்கும் மட்டும் என்ன வேணும்னு கேட்டு நீயே பண்ணிடு என்று கூறி முடித்தாள் சுதா. அக்கா, தப்பா நினச்சிக்காதீங்க, பணம் கேட்டிருந்தேனே காலையில என்று மெதுவாக கேட்டாள் தேவி. இப்பத்திக்கு எதுவும் முடியாது தேவி, நீ வேற ஏற்பாடு ஏதாவது செஞ்சுக்கோ என்று சாதாரணமாக பதில் சொல்லி அழைப்பை துண்டித்தாள் சுதா. கடவுளே, நான் என்ன செய்வேன் இனி என்று அழுது புலம்பியபடி சுவற்றில் புன்முறுவலுடன் காட்சியளிக்கும் சாய்பாபாவின் படத்தை பார்த்து கேட்டாள்.
அவள் முதுகை ஒரு கை வருடி கொடுத்தது. திரும்பி பார்த்ததும் சாந்தாம்மாள் நின்றிருந்தார். தேவியின் நிலை கண்டு அவளிடம் பேச ஆரம்பித்தார் அவர். தேவி கண்ணு, அழாதம்மா, நீ முதல்ல என் கூட வா என்றவாறே தேவியை தன் அறைக்கு அழைத்து சென்றார் சாந்தாம்மாள். உன் அப்பா மறைவுக்கு அப்புறம் நீ தான் சாய்பாபாவுக்கு மனசாட்சியோட காலையும் மாலையும் பணி செய்யற. அப்படி இருக்கும்போது அவர் எப்படி உன்னை கைவிடுவார்னு நினைக்கிற என்று கூறி தேவியை தேற்றினாள் சாந்தாம்மாள். ஒரு நிமிஷம் இங்கே உட்காரு என்று கூறிக்கொண்டே தன் அறையிலிருந்த மரபீரோவிலிருந்து 4 பட்டுப் புடவைகளை எடுத்து தேவியிடம் கொடுத்தார். அவை அனைத்தும் விலை உயர்ந்த ஜரிகை நிறைந்த பட்டு புடவைகள். அம்மா, எனக்கு எதுக்கு இதெல்லாம் என்று கலக்கத்துடன் கேட்டாள் தேவி. என்ன பழைய புடவையா இருக்கேன்னு பாக்குறியா? இதெல்லாம் என் காலத்து ஜரிகை வேலை கொண்ட பட்டு புடவைகள். என் மருமகளுக்கு கொடுக்கலான்னு வச்சிருந்தது. அவ எங்க இதையெல்லாம் வாங்கிக்க போறா? என்னையே ஒரு தேவையற்ற சுமையாதான் அவ பாக்குறா. இதுல எங்க அவ என்னோட புடவையெல்லாம் மதிக்க போறா? என்ன உன்னோட சொந்த அம்மா மாதிரி நீ பாத்துக்கிற. உனக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது அதை எப்படி நான் பார்த்துட்டு இருக்க முடியும்? காசா கொடுக்கணும்னா என்கிட்ட அவ்வளவு பணம் இல்லை. என்னால முடிஞ்சது இந்த புடவைகள் தான், வாங்கிக்கோமா என்று தேவியிடம் பரிவோடு கொடுத்தார் சாந்தாம்மாள். ஒன்றும் புரியாமல் சாந்தாமாளையே பார்த்து கொண்டிருந்தாள் தேவி. இந்த தெரு கடைசியில ஒரு ஜவுளி கடை இருக்கு இல்லையா என்றாள் சாந்தாம்மாள். அந்த கடைக்காரங்க பழைய பட்டு புடவைகளுக்கு அதன் மதிப்புக்கு ஏற்ற மாதிரி நல்ல விலை தராங்களாமா. எனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறியா? தெருவுல விளம்பரம் பண்ணிட்டு போறாங்க தினமும், நான் கேட்டிருக்கேன் என்றாள். நீங்க சொல்றது எதுவுமே எனக்கு புரியலமா என்று கூறினாள் தேவி. அட அசடு, முதல்ல நீ இந்த புடவையெல்லாம் எடுத்துட்டு போய் அந்த கடைக்காரங்க கிட்ட கொடுத்து புடவைக்கான மதிப்புக்கு ஏற்ற மாதிரி பணம் தருவாங்க, வாங்கிக்கோ என்று சிரிப்பை உதிர்த்தவாறு தேவியை வழி அனுப்பினாள் சாந்தாம்மாள். தேவிக்கு இப்போது சாந்தாம்மாள் சாய் அப்பாவின் வடிவாக தெரிந்தார். அவளின் கண்கள் குளமாயின. மகிழ்ச்சியுடன் புடவைகளை பெற்றுக்கொண்டு தன் மகனை பார்க்க சென்றாள் தேவி. சாய் பிரபுவை அழைத்து கொண்டு கடை தெருவுக்கு சென்றாள். சாந்தாம்மாள் சொன்ன அந்த ஜவுளி கடையில் புடவைகளை கொடுத்து காசாக்கினாள் தேவி. அவள் நினைத்து பார்த்ததை விட அதிகமாகவே பணம் கிடைத்தது. அந்த கடையிலேயே சாய் பிரபுவின் பிறந்த நாளுக்கு அவனுக்கு துணி எடுத்து கொடுத்தாள்.
பின்பு அவன் மிகவும் ஆசைப்பட்டு கேட்ட சைக்கிளை வாங்கி கொடுத்தாள் தேவி. சைக்கிள் கிடைத்த மகிழ்ச்சியில் தன் அம்மாவை கட்டிக்கொண்டு முத்த மழையில் நனைய வைத்தான் சாய் பிரபு. தன் குழந்தையை மார்போடு அணைத்து கொண்டு மனதிற்குள் தன் சாய் அப்பாவிற்கு நன்றி தெரிவித்தாள் தேவி. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் பாபா நம் கண்ணுக்கு தெரியாத ஒரு வழிகாட்டியாகவே இருக்கிறார். நாம் சோர்ந்து போகும் ஒவ்வொரு தருணத்திலும் அவர் நம் நம்பிக்கையை கூட்டுகிறார். நம் துன்பங்களை எதிர்கொள்ளும் மன வலிமையை தருகிறார். நாம் ஒவ்வொருவரும் பாபாவின் அருளால் பாதுகாக்கப்படும் உதிரி பூக்கள். அந்த பூக்களை தன் இதயத்தில் கோர்த்து மாலையாக அணிந்திருக்கும் அவர் ஒருபோதும் ஒரு பூவை கூட உதிர விடுவதில்லை. எனவே எந்த சூழ்நிலையிலும் கலங்காதீர்கள். கவலைகளை பாபாவின் பாதங்களில் சமர்ப்பித்து சாய்ராம் என்று முழு மனதோடு சொல்லுங்கள். உங்கள் ஒவ்வொரு அடியிலும் ஒவ்வொரு மூச்சிலும் அவர் உங்களுடன் இருக்கிறார். இது வெறும் நம்பிக்கை அல்ல, இது நித்தியமான உண்மை. பாபாவின் துணை எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம்.
உங்கள் வாழ்விலும் இதுபோன்று அற்புதம் நிகழ்ந்திருந்தால் அதை எங்களுடன் பகிர்ந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் saispeakstoyou@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கு உங்கள் பெயர் மற்றும் ஊர் பெயருடன் ஒரு குரல் பதிவாக பகிரலாம். உங்கள் குரல் பதிவு 10 நிமிடங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். தேர்ந்தெடுக்கப்பட்ட கதைகள் நாங்கள் பகிரும் அடுத்தடுத்த காணொளிகளில் இடம்பெறும். நன்றி.